கவனமாக கேளுங்கள். நீங்க குண்டானா ரொம்ப அதிகமா சாப்பிடுறீங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க ஒல்லியானா உங்களுக்கு ஏதோ நோய் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. நீங்க நல்லா டீக்கா ஃபேஷனா ட்ரெஸ் போட்டா பந்தா பண்றீங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க எளிமையா ட்ரெஸ் போட்டா ஏழைன்னு சொல்லுவாங்க. நீங்க தீவிர சிந்தனைகளோடு தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருந்தா இவன் ஓவர் கடி போர்டான்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லார்கிட்டையும் ஜாலியா சிரிச்சு பேசி விளையாட்டுத்தனமா இருந்தா இவனுக்கு மெச்சூரிட்டி பத்தாதுடான்னு சொல்லுவாங்க. நீங்க மனசுக்கு பட்டதை அப்பட்டமா வெளியில பேசினா மூஞ்சியில அடிச்ச மாதிரி பேசுறான் இவன் முரடன்னு சொல்லுவாங்க. நீங்க அடுத்தவங்க மனசு வலிக்க கூடாதுன்னு மென்மையா பேசினா இவன் ஏதோ மறைக்கிறான்டான்னு சொல்லுவாங்க. நீங்கள் திருமணம் ஆகாதவராக இருந்தால் உங்களை தனிமை விரும்பின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு சாதனையாளராக இருந்தால் அவனுக்கு குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு வெற்றியாளனாக இருந்தால் அவன் திமிர் பிடித்தவன் சொல்லுவாங்க. நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்தால் உங்களை சோம்பேறின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நேர்மையானவராக வாழ்ந்தால் உங்களை பிழைக்க தெரியாத அப்பாவின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில நீங்க என்ன செஞ்சாலும் இந்த உலக மக்கள் உங்களை ஏதோ ஒண்ணு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணுங்க. உங்க மனசுக்கு எது சந்தோஷம்னு படுதோ அதை பண்ணுங்க. அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன பேசுவாங்கன்னு எப்பவுமே கவலைப்படாதீங்க. I am legend of Manoj. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா.